இறையேசுவில் பிரியமான அன்பர்களே, சகோதர சகோதரிகளே, சற்று நேரம் மௌனமாக அப்படியே அமர்வோம். இறை மக்கள் அமருமாறு அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகிறீர்கள். நமது ஆயர் அவர்களுக்கு பாராட்டும் நன்றியும் தெரிவிக்கப்படுகிறது, உங்கள் சார்பாக தெரிவிக்கப்படுகிறது. எனவே இறை மக்கள் சற்று நேரம் அமைதியோடு அமருமாறு அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகிறீர்கள்.
வரலாற்று புகழ்பெற்ற இந்த மாரம்பாடி திருத்தலத்தினுடைய மண்ணினுடைய மைந்தர், வெள்ளி விழா நாயகர், நம்முடைய மேதகு ஆயர் அவர்களுக்கு இன்றைய தினம் வெள்ளி விழா ஆண்டாக தமிழகமெங்கும் மறை மாவட்டமெங்கும் கொண்டாடப்பட்டு வருகின்றது. ஆயர் அவர்களால் இந்த மண்ணிற்கு பெருமை, ஆயர் அவர்களால் இந்த புனிதருக்கு பெருமை. மாரம்பாடியினுடைய மகிமையை, மாரம்பாடி மண்ணிலே வீற்றிருக்கக்கூடிய இந்த புனிதருடைய பெருமையை உலகெங்கும் பரப்பக்கூடிய நம்முடைய ஆயர் அவர்களால் இந்த மாரம்பாடி மக்கள் மகிழ்ச்சி அடைகின்றோம், வாழ்த்துகின்றோம், பாராட்டுகின்றோம். உங்களை என்றென்றும் இந்த மாரம்பாடியினுடைய சொத்தாக நினைத்து இங்கே வந்திருக்கக்கூடிய ஒவ்வொருடைய சார்பாக பொன்னாடையை அணிவித்து மகிழ்ச்சி அடைகின்றோம்.
கரங்கள் தட்டி நமது மகிழ்ச்சியை பகிர்ந்து கொள்வோம். இறையேசுவில் பிரியமானவர்களே, இன்றைய நாளிலே நம்மோடு இணைந்து நமது மண்ணின் மைந்து திருப்பலி நிறைவேற்றி இருக்கிறார்கள். ஆயர் அவர்களுக்கு நன்றியும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்வோம். அவரோடு இணைந்து நமது மகிழ்வில் பங்கு பெற நமக்காக ஆசீர்வாதங்கள் பெற்றுக் கொடுக்க வந்திருக்கக்கூடிய அருட்தந்தையர்களுக்கு இப்பொழுது நமது அனைவரின் சார்பாக பொன்னாடை போர்த்தி நமது நன்றிகள் தெரிவிக்கப்படுகிறது. திண்டுக்கல் மறைமாவட்ட முதன்மை குரு அருள்பணி சகாயராஜ் அவர்கள், திண்டுக்கல் மறைமாவட்ட பொருளாளர் அருள்பணி சாம்சன் ஆரோக்கியதாஸ் அவர்கள், பேரருட்பணி மரிய இன்னாசி திண்டுக்கல் மறைவட்ட அதிபர் தந்தை அவர்கள், மண்ணின் மைந்தர் ஏவி ஆரோக்கியசாமி தவசிமேடை பங்கு தந்தை அவர்கள், மண்ணின் மைந்தர் ஆர் அத்தனா சின்னாளப்பட்டி பங்கு தந்தை அவர்கள், மண்ணின் மைந்தர் எஸ் பெர்னாட்சா அவர்கள், மண்ணின் மைந்தர் ஏ மெல்கி லாரன்ஸ் கல்விக்குழு செயலர் அவர்கள், மண்ணின் மைந்தர் ஜோசப் இளங்கோ உதவி பங்கு தந்தை பஞ்சம்பட்டி அவர்கள், மண்ணின் மைந்தர் அருள்குமார் ஆலங்குளம் அவர்கள், மண்ணின் மைந்தர் எஸ் தாமஸ் தக்கலை அவர்கள், மண்ணின் மைந்தர் எம் லியோ ஆரோக்கியராஜ் முட்டம் அவர்கள், அருள்பணி ஜே அந்தோணிசாமி சமூக ஊடக பணி குழு செயலர் அவர்கள், அருள்பணி மைக்கேல் தாஸ் சபை அவர்கள் பெஸ்கி இல்லம், அருள்பணி கிறிஸ்துராஜ் புனித ஜான்பால் மேல்நிலைப்பள்ளி தாளாளர் அவர்கள், அருள்பணி ஆனந்தராஜ் பங்குத்தந்தை வேடசந்தூர் அவர்கள், அருள்பணி ஆயரின் செயலர் அமல்ராஜ் அவர்கள், அருள்பணி பெரியநாயகம் இல்ல பொறுப்பாளர் கல்லாத்துப்பட்டி அவர்கள், அருள்பணி லூர்துராஜ் பங்குத்தந்தை கல்லாத்துப்பட்டி அவர்கள். கரங்கள் தட்டி நமது மகிழ்ச்சியை பகிர்ந்து கொள்வோம். இறையேசுவில் பிரியமான அன்பர்களே, இப்பொழுது இந்த நிகழ்வு நடந்தவுடன் நமது ஆயர் அவர்கள் கொடி பவனியை துவங்கி வைப்பார்கள். அதன் பிறகு கொடி பவனியானது தேரடி வீதிகளில் வந்து அதன் பிறகு ஆயர் அவர்களது தலைமையில் நற்கருணை ஆசீர்வாதம் நடைபெறும். நற்கருணை ஆசீர்வாதம் நடைபெற்றவுடன் உடனடியாக கொடி பவனியானது ஆலயத்தை சுற்றி வந்து நமது ஆயரின் பொற்களங்களால் நமது மாமுனிவரின் பெருங்கொடியானது, பெருவிழா திருக்கொடியானது விண்ணுயர வளர்ந்து நிற்கக்கூடிய நமது கொடிமரத்தில் ஏற்றப்படும். எனவே இந்த ஆன்மீக நிகழ்வுகளில் அனைத்து அன்பு உள்ளங்களும் பக்தியோடு கலந்து கொள்ள உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். இப்பொழுது ஆயர் அவர்கள் ஆலயத்திற்கு உள்ளாக வந்து திருக்கொடியை நமது ஊர் பெரியதனக்காரர்கள் கரங்களில் கொடுப்பார்கள். அதன் பிறகு கொடி பவனியானது ஆரம்பமாகும்.
மறை மாவட்டத்தின் பெயரால் நம்முடைய குருகுல முதல்வர் அவர்கள் வெள்ளி விழா நாயகர் நம்முடைய மாமதுரை பேராயர் அவர்களுக்கு பொன்னாடை அணிவித்து நம்முடைய மகிழ்ச்சியை வெளிப்படுத்துகின்றார். பெஸ்கி இல்லத்தின் அதிபர் தந்தை பேரருள் தந்தை மைக்கேல் தாஸ் அவர்களும் ஆயருடைய வகுப்பு தோழர் அருள் சகோதரர் ராயப்பன் நம்முடைய மண்ணின் மைந்தர் அவர்களும் பேராயர் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி தங்களுடைய வாழ்த்துக்களை பகிர்ந்து கொள்கின்றார்கள்.
இறையேசுவில் பிரியமானவர்களே, ஒரு மகிழ்ச்சியான நிகழ்வு. நமது மாமுனிவர் பெரிய அந்தோணியார் திருவிழா நிகழ்வுகள் அனைத்தும் நேரலையில் காண்பிக்கப்படுகிறது. யூடியூப் சேனலில் நேரலையாக கொடுக்கப்படுகிறது. தாய்மை மீடியா மூலமாக வழங்கப்படுகிறது. திரு வில்சன் மாதா ஏஜென்சிஸ் வேடசந்தூர் அவர்கள் அதை நமக்கு வழங்குகிறார்கள். எனவே வீட்டிலிருந்து நமது உறவுகளுக்கு தாய்மை மீடியா என்ற மீடியாவை பயன்படுத்தி நேரலையில் கண்டுகளிக்குமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். எல்லோருமாக இணைந்து கொடிப்பவனியில் கலந்து கொள்ள உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.